சല്പം ಸ್ವಲ್ಪ சமாதானಾಗ್ಲಿ தடிறேਣਾ ஓ கத்து பேக்க கொளுத்திப் போதே இது தானுது இதெல்லாம் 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 வதித்தத வதித்ததே வதித்ததே அடி அடி கால்ல கால் பிடி பேடி ஹீரோ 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 கட் பண்ணு சுதேஷ் கொடி சுதேஷ்

ஆஹ் இல்ல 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 எதிர்க்கு

ಚಿನ್ನ ಆದ್ರೆ ಗಂಜಲ ಅಷ್ಟೇನೆ ಈಗ ಮೈನ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಅದು ಒಂದ್ಸಲ ಕೊಡಬೇಕು ಒಂದ್ಸಲ ಕೊಡ್ಬಿಟ್ರೆ ಅದು ಆರಂಗಣೆ ಆಗಿ ಒಂಥರ ಶಕ್ತಿ ತನಂಗ ಆಗ್ಬಿಡ್ತದೆ ಅದಕ್ಕೆ ख ला होगा?